அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஒரு பக்கம் பார்க், மறுபக்கம் நதி, இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பெரிய அழகான கட்டிடம். இது தான் பெலிம் டவர். இதை பற்றி ஒரு சின்ன வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டகஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நதியை பார்த்து கொண்டிருக்க இந்த கட்டிடம் ஏன் அமைக்கப்பட்டது, யாரால் அமைக்கப்பட்டது, ஏன் இது ஒரு டைனோசரஸ் வடிவத்தில் அமைந்திருக்குது, இப்படி பல கேள்விகள் என்ன மனதில் இருந்தது. அதுக்கான ஒரு சின்ன விளக்கங்களோட இந்த வீடியோ தொடரப்போது பாருங்கள். இதுவும் வந்து one of the attraction place in போர்த்துக்கல்னு தான் நான் சொல்லுவேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா லிஸ்போவா கார்டு எடுத்திருந்தோம்னா இது வந்து ஃப்ரீயாக வந்து நாங்கள் உள்ளுக்கு போகலாம். அதனால நிறைய பேர் இந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்த நதியில் வர்ற அலைகள் வந்து இந்த கட்டிடத்தை தொட்டுட்டு போகிற அழகு பார்க்கவே ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்தது. லைம் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியலாக அமைக்கப்பட்ட இந்த கட்டிடம் வந்து 1514லேருந்து 19ஆம் ஆண்டு வரை கட்டப்பட்டு முடிக்கப்பட்டதாம். இந்த டவர் பார்த்தீங்கன்னா சிம்பாலிக் ஆஃப் ப்ரொடெக்டிங் த செயிலர்ஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. அதே நேரம் வஸ்கோடகாமா என்ற போர்த்துக்கல் நாட்டை சேர்ந்தவர் தான் முதல் முதலாக வந்து கடல் மார்க்கமாக சென்று இந்தியாவை வந்து கண்டுபிடிச்சதாகவும் சொல்லப்படுகிறது. அதை கொண்டாடும் முகமாக வந்து இந்த கட்டிடம் அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. கிங் டி மேனுவல் அவரோட ஃபேமஸ் பட்டான டைனோசரஸ் வந்து அமைந்திருந்ததாம். அவரோட ஆசைக்கிணங்கத்தான் வந்து டகஸ் நதியை பார்க்குற மாதிரி டைனோசரஸ் வடிவில் இந்த டவர் வந்து கட்டப்பட்டதாம். இந்த கட்டிடம் பார்த்தீங்கன்னா வந்து 4 ஸ்டோரி டவர் இருக்குது. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் டவர். நார்மலாக டவர் காசல் எல்லாம் போட்டால் நான் பிரமிக்கிற ஒன்று வந்து இந்த டவர் எல்லாம் எவ்வளவு இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பெரியாக ஸ்ட்ராங்காக கட்டினாங்க, இவ்வளோ வருடங்களும் அது நிலைத்து நிற்கக்கூடிய வகையிலண்டு எப்பயுமே பிரமிக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த டவரும் பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக அவ்வளவு வேலைப்பாடுகளோட பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குன்னு தான் சொல்லுவேன்.
இந்த டவர் பார்த்திங்கன்னா வணிகம் செய்பவர்களுக்கு ஒரு மைய இடமாக இருந்ததாக வந்து இந்த படங்கள் மூலம் நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த டவரை சுற்றி நிறைய கண்ணாடியிலான சாளரங்கள் பெரிய பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருந்தது. இது ஏன் அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நதியினூடாக வியாபாரம் செய்பவர்களை கண்காணிக்கும் நோக்குடனே இந்த சாளரங்கள் அமைக்கப்பட்டிருந்ததாம். அதே நேரம் இன்னொரு விஷயத்தை கவனிச்சுனாங்க. இங்கே வந்து படிக்கட்டுகள் வந்து ஒரு வளைவான அமைப்பை கொண்டதாக அமைந்திருந்தது. பாருங்க, இப்போ நாங்கள் ஏறி போகிறத நீங்கள் பார்க்கலாம். 5 மாடிகளை கொண்ட இருந்தாலும் இதில் வந்து வளைவாக அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகள், கெனோன்ஸ், அதில் ரூஃப் டாப் ட்ரேஸ் இதெல்லாமே வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. நாங்கள் சென்றிருந்த வேளையில் கூட ஒரு வணிக கப்பல் வந்து கடந்து போகிறத இந்த நதியினூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது எங்களுக்கு. பாருங்கள், இப்போ நாங்கள் ஆடியன்ஸ் ரூம் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து மேல் பரப்பிட வேலைப்பாடுகளை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்குது.
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு பாதுகாப்பு அறையாக தான் அமைக்கப்பட்டிருக்குது. இது ஏண்டா சுற்றி வர ஜன்னல்கள் அமைக்கப்பட்டு அங்கே வந்து ஒவ்வொரு கேனன்கள் வந்து வெளியிலேருந்து வர்ற எதிரிகளை தாக்கும் முகமாக அமைக்கப்பட்டிருந்தது. டவரை மட்டும் அமைச்சா போதும்னு நினைக்காம அதுக்கு பாதுகாப்பும் இருக்க வேண்டும் என்றதுக்காகவே இந்த அழகான கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்குது பாருங்க. இப்போது ஒரு சுற்றுலா இடமாக மாறினாலும் அந்த காலத்தில் வந்து இப்படியெல்லாம் யோசிச்சு இந்த கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது வந்து ரொம்பவே வியக்கத்தக்கதாக இருந்தாலும் இந்த படத்தில் பாருங்கள், இந்த கட்டிடத்தை சுற்றி எப்படி அழகாக பாதுகாப்பு முறையில் வந்து இந்த ஜன்னல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றதை பார்க்கலாம். படங்கள் எல்லாம் பார்த்துருப்பேன். இந்த அரண்மனைகள் எல்லாம் இந்த பெரிய கேட்டுகளெல்லாம் மூடுறது. அதே நேரம் பார்த்திங்கன்னா இங்கேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் இரும்பு சங்கிலிகளால் வந்து கட்டப்பட்டிருக்குது. இதுவும் முற்காலத்தில் வந்து இதை மூடி திறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே நேரம் இந்த பாலத்தின் ஊடாகத்தான் நாங்கள் வந்து உள்ளே போகிறதும் வெளியிலே வர்றதுக்குமான பாதை அமைக்கப்பட்டிருக்குது. 500 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இந்த கட்டிடங்களை இப்போதும் எங்களுக்கு பார்க்க கிடைக்கிறதுக்கு வந்து நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கோன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த கட்டிடத்தின் இந்த நிலையான தன்மை வந்து இன்னுமே வந்து நிறைய பேருக்கு ஆச்சரியங்களை தரக்கூடிய மாதிரி அழகான வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டிருக்குது இந்த கட்டிடங்கள். பாருங்கள், இந்த அன்னாசி பழத்தில் அவர் ஜூஸை வந்து எவ்வளவு குயிக்காக எவ்வளவு நீட்டாக செய்கிறாருண்டு. அதே நேரம் ப்ரைஸும் வந்து நான் முன்னு காட்டுறேன். இதுங்களை ப்ரைஸ் என்ன மாதிரின்னு நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம்.
பாருங்கள், அன்னாசி பழத்துக்குள்ளே இருக்க சதையை அப்படியே எடுத்துட்டு தோலை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பாருங்கள், அதுக்குள்ளே இப்போ எங்களுக்கு ஜூஸ் ஊற்றி தர போகிறாரு. இது வந்து பீன கலாடோன்னு சொல்லக்கூடிய ஒரு காக்டெயில் தான். ஆனால் வந்து இங்கே வந்து அது ரம் ஊற்றாமல் இது வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை குடிக்கிற மாதிரி வந்து எங்களுக்கு செய்து தந்தவர். இவர் வந்து ரொம்ப குயிக் அண்ட் ஃபாஸ்ட்டாகவே செய்தார். இதுக்கு வந்து pineapple pieces, coconut cream, sugar, ice cubes மட்டும்தான் போட்டு பிளெண்ட் பண்ணினார். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மைக்கும். பைனாப்பிள் ரிங்ஸ் வச்சு ஸ்ட்ரோ வச்சு கீழெல்லாம் அழகாக க்ளீன் பண்ணி க்ரியேட்டிவிட்டி, ப்ரெசன்டேஷன் எல்லாமே சேர்த்து 100க்கு 100 கொடுப்பேன். அதே நேரம் டேஸ்ட்டுக்கும் வந்து எந்த ஒரு குறையும் சொல்லிடாது, அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஒரு சின்ன பைஸ்கிளில் ஒரு குடை வச்சுட்டு இப்படி அழகான ஒரு சின்ன ஸ்டோரில் வந்து உண்மைக்குமே இப்படி ஒரு வியாபாரம் செய்கிறது உண்மைக்குமே வரவேற்கத்தக்கது தான். இந்த பிளேன் பார்த்திங்கன்னா 100 வருடம் பழமையானதான். இதை வந்து அழகாக மெயின்டைன் பண்ணி இன்னும் எல்லோரும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி வச்சுருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே யாட்டும் இருக்குது, அதையும் ஒருக்கா பார்த்துக்கொண்டு நாங்கள் வந்து பாலத்தால் போகிறோம். போத்துக்களில் பாலம் எப்படி இருக்குன்னா அதையும் காட்டிக்கொண்டு நாங்கள் இப்போ ட்ராம்ப் எடுக்க போகிறோம், அதையும் பார்ப்போம். முதல் வீடியோவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்திய ட்ராம்பை வந்து நான் போட்டிருந்தனால் அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ இந்த ட்ராம்பில் ஏற போகிறோம். இது வந்து லிஸ்போனா கார்டுக்கு ஃப்ரீ. இந்த பாருங்கள், இந்த மெஷினில் தான் நாங்கள் லிஸ்போனா கார்டை டச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து போகணும். இப்போ ஒரு வித்தியாசமான இடத்துக்கு வந்திருக்கிறோம். அது என்னென்னா அடுத்த வீடியோவில் தான் நான் கண்டினியூ பண்ண போகிறேன். அதே நேரம் இந்த கடற்கரையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ் உருவங்களும் அதே நேரம் ஒவ்வொரு நாட்டின கொடியையும் வந்து இந்த கற்களில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க.
பாருங்கள், கடற்கரையில் இப்படி ஒரு விஷயம் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இதை நல்லாவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஐடியாவாக தான் தோன்றினது எனக்கு. அழகாக பெயிண்ட் பண்ணல இந்த கற்களை வந்து நாங்கள் பார்த்துக்கொண்டு அடுத்ததான ஒரு சூப்பரான வியூ ஒன்று காட்ட போகிறேன். அதிலிருந்து அடுத்த வீடியோவில் வந்து மிச்ச விவரங்களை நாங்கள் தொடருவோம். போர்த்துகல் வீடியோ இன்னும் தொடரப்போகுது. ஷா வீடியோ யூடியூப் சேனலை ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு சூப்பரான போர்த்துகல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.